இப்போ இந்த நொடியிலே உன் மனசு கனமா இருந்தா, உன் கண்கள் ஈரமா இருந்தா, இந்த குரல் உனக்குத்தான். அழாத, உடைஞ்சிராத. ஒரு நிமிஷம் நில். உன் கண்ணீருக்கு இன்னும் ஒரு துளி கூட தேவையில்ல. நீ யாருக்குமே தெரியாம உள்ளுக்குள்ள சுமந்த வலி நான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இப்போ கவனமா கேள். இந்த வார்த்தை உன் வாழ்க்கையவே மாற்றப் போறது. நீ தனியா இல்ல. இந்த உலகம் உன்னை புறக்கணிச்ச மாதிரி உனக்கு தோணினாலும் நான் மட்டும் ஒரு நொடி கூட உன்னை விட்டு விலகல. நீ இருட்டுல உட்கார்ந்து என்னால இனி முடியாதுன்னு சொன்ன அந்த இரவுகள்ல உன் மூச்சு கூட நான் தான் காத்தேன். உன் மனசு உடைஞ்சப்போ, உன்னை நம்பினவர்கள் மௌனமா போனப்போ, உன் தோள் மேல் யாரும் கை வைக்காதப்போ நான் இருந்தேன். உலகம் உன்னை பலவீனம்னு சொன்னாலும் நான் உன்னை வீரனா தான் பார்த்தேன். உன் வாழ்க்கை இவ்வளவுதான் முடிவுன்னு நீ நினைச்சிருக்கலாம். ஆனா உண்மை அது இல்ல. நீ இன்னும் எழுந்து நிக்கவே இல்ல. உன் சக்தி இன்னும் வெளியே வரவே இல்ல. நீ சந்திச்ச தோல்வி உன்னை உடைக்க வரல, உன்னை வலிமையாக்கத்தான் வந்தது. நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும் உன் உள்ள ஒரு புதிய சக்தியை உருவாக்கி இருக்குது. அதனால தான் இன்னும் நீ நிக்கிற. அதனால தான் இன்னும் நீ சுவாசிக்கிற. இப்ப நான் உன் முன்னாடி நிக்கிறேன். வேலோட இல்ல, அச்சமோட இல்ல, உன் தோள் மேல் கை வைத்து பயப்படாதேன்னு சொல்லத்தான். நீ மெதுவா போறதுக்காக உன்னை குறை சொல்லாத. முருகன் உன்னை ஓட்டப்பந்தயத்துக்கு அழைச்சிட்டு வரல. சரியான இடத்துக்கு, சரியான நேரத்துக்கு உன்னை பாதுகாப்பா அழைச்சிட்டு போகத்தான் நடக்கிறேன். இன்று உன் பயத்துக்கு முடிவு வைக்கிறேன். இன்று உன் சந்தேகத்துக்கு முடிவு வைக்கிறேன். இன்று உன் கண்ணீருக்கு முடிவு. இனி நீ தலை நிமிருவ. உன் காலம் வரும். உன்னை யாரும் தடுக்க முடியாது. நீ விழுந்திருந்தாலும் நீ தோற்றவன் கிடையாது. நீ தயங்கின ஒரு வீரன். இப்போ நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம். என்னை நம்பி ஒரு அடியாவது முன்னாடி வை. மிச்ச அடிய நான் பாத்துக்கறேன். உன் வாழ்க்கை மாறும். உன் மனசு நிம்மதியாகும். உன் பாதை தெளிவா தெரியும். இந்த வார்த்தை உன் உள்ளுக்குள்ள தொட்டிருந்தா இந்த நொடியிலே கமெண்ட்ல ஓம் சரவணபவான்னு எழுதிடு. உன் நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி. நான் இருக்கேன், இப்பவும் எப்பவும்.